ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜன் இனிய நல் வணக்கங்கள். நட்சத்திரங்களும் அதனுடைய காரகத்துவங்களும் என்ற வரிசையில் தொடர் காணொலிகளாக கொடுத்து வருகிறோம். இன்று அந்த வரிசையில் சித்திரை நட்சத்திரம், அதாவது நட்சத்திர வரிசையில் 14வது நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் என்று பார்க்கும் பொழுது இது ஒரு உடைபட்ட நட்சத்திரம். முதல் 2 பாதம் கன்னிராசியிலும் அடுத்த 2 பாதம் துலா ராசியிலும் அமையப்பெற்ற ஜாதகம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இரட்டைப்பட்ட குணாதிசயங்கள் படைத்தவர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த நட்சத்திரத்தினுடைய காயத்ரி என்று பார்க்கும் பொழுது ஓ மகா வஸ்தாய வித்மகே பிரஜரூபாய தீமகி தன்னோ சைத்திர பிரசோதயாத் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 4 பாதங்களுக்கும் தனித்தனியாக விருட்சங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது முதல் பாதத்திற்கு வில்வமும், இரண்டாவது பாதத்திற்கு புருஷ மரமும், மூன்றாவது பாதத்திற்கு கொடுக்காய் புலியும், நான்காவது பாதத்துக்கு தங்க அரளியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களினுடைய வீட்டில் கொடுக்காப்புளி சிறப்பாக இருக்கிறது. அதாவது நம் ஊரில், அதாவது எங்கள் ஊர் பக்கம் சேலம் மாவட்டத்தில் இதை கோணப்புளியங்காய் என்று சொல்வார்கள். இது சில நேரத்தில் அதிகம் துவர்ப்பு தன்மை உள்ளதாக இருக்கும். ஒரு சில இடத்தில் நல்ல இனிப்பாகவும் இருக்கிறது. இந்த காய் இந்த மூன்றாம் பாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் மூன்றாம் பாதத்தில், அதாவது துளாராசியில் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த இது இருக்கிறது. இந்த சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் லக்ன புள்ளியாக அமர்ந்தவர்களுக்கும் அல்லது லக்னாதிபதி அமர்ந்தவர்களுக்கும் இந்த கொடுக்காய் புளி அவங்க மரம் ரொம்ப உதவிகரமாக இருக்குது. அதே மாதிரி நாலாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தங்க அரளி செடி என்று சொல்லக்கூடிய அரளி செடி அவர்களுடைய தோட்டத்தினுடைய ஓரத்தில் அல்லது தோட்டத்தின் மத்தியில் இருப்பதை நான் நடைமுறையில் கண்டிருக்கிறேன். அதற்கடுத்து ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் என்ற விஷயத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது பொல்லாத தைரியமிக்கவன், தீய செயல்களை உடையவன், கண்ணோய் உடையவன், பராக்கிரமசாலி, வியாக்கியானமுள்ளவன், சஞ்சாரியாவான் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய ஈடுபாடும் அக்கறையும் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். நல்ல வார்த்தைகளை உடையவன், உடல் பலம் உடையவன், தரித்திரன், நெடியவன், தபசி, சஞ்சலமுள்ளவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாம் பாதத்தில் பிறந்தவன் கீர்த்திமான், பராக்கிரமசாலி, வித்துவான், ஞானி, நல்ல அறிவு உள்ளவன். நான்காம் பாதத்தில் பிறந்தவன் நல்ல வலிமை உள்ளவன், எதிரிகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கவன் அல்லது எதிரிகள் வணங்க தகுந்தவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் ஜெயசாலி உள்ளவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து இந்த சித்திரை நட்சத்திரம் சார்ந்த தகவல்கள் அஷ்டமங்கல பிரசன்ன நூலில் இருந்து எடுக்கப்பட்ட தகவல்கள் என்று பார்க்கும் பொழுது, இது ராசி மண்டலத்தில் 27 நட்சத்திரங்களில் 14வது நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். இது வான மண்டலத்தில் 173 பாகை 20 கலை 1 விகலை முதல் 186 பாகை 40 கலை வரை பரவியுள்ளது. இது ஒரு நட்சத்திரம் மட்டுமே கொண்டது. ஆகாயத்தில் முத்துப்போல் காட்சியளிக்கும். இது முதல் 2 பாதங்கள் கன்னி ராசியிலும், இரண்டாவது 2 கடைசி 2 பாதங்கள் துலா ராசியிலும் அமையப்பெற்றிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கான பறவை என்று பார்க்கும் பொழுது மரங்கொத்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எண்ணிக்கை என்று பார்க்கும் பொழுது 1, மரம் என்று பார்க்கும் பொழுது வில்வ மரம், தோற்றம் என்று பார்க்கும் பொழுது முத்து போன்றுள்ளது, நாடி என்று பார்க்கும் பொழுது பித்த நாடி, அதிபதி என்று பார்க்கும் பொழுது செவ்வாய், வேதை நட்சத்திரம் என்று பார்க்கும் பொழுது மிருகசீரிச நட்சத்திரமும் அவிட்ட நட்சத்திரமும் வேதை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது சற்று வித்தியாசமானதல்லவா? செவ்வாயினுடைய ஒரு நட்சத்திரத்திற்கு அடுத்த அணுஜென்ம நட்சத்திரமும் திரிஜென்மம் நட்சத்திரமுமே வேதையாக வருவது என்பது சற்று ஏற்ற இறக்கத்தை உண்டு பண்ணுகிறது. அடுத்து பார்த்தோமானால் தசா ஆண்டுகள் என்று பார்க்கும் பொழுது 7 ஆண்டுகள், மிருகம் என்று பார்க்கும் பொழுது ஆண் புலி, பாலினம் என்று பார்க்கும் பொழுது ஆண், பார்வை என்று பார்க்கும் பொழுது சமநோக்க பார்வை, நிறம் என்று பார்க்கும் பொழுது வெண்மை, தன்மை என்று பார்க்கும்போது மிருதுவானது, கணம் என்று பார்க்கும் பொழுது ராட்சச கணம், அதாவது ரச்சு பொருத்தம் அல்லது கைத்து பொருத்தம் என்று பார்க்கும் பொழுது சிரசை அடையாளம் காட்டுகிறது. விஷக்கடிகை என்று பார்க்கும் பொழுது 22 நாழிகை முதல் 26 நாழிகை வரை விஷக்கடிகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷக்கடிகை காலத்தில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் இருப்பது, புதிய உறவுகளை சந்திக்காமல் இருப்பது, வாத விவாதம் செய்யாமல் இருப்பது, மருத்துவம் சார்ந்த முதல் முயற்சிகளை எடுக்காமல் தள்ளி போடுவது என்பது சாலச்சிறந்தது. மற்றும் புது செயல்கள் அல்லது நமக்கு சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் மரியாதையும் வருமானத்தையும் தரக்கூடிய எவ்வகை செயலாக இருந்தாலும் அதை தள்ளி போடுவது என்பது சாலச்சிறந்தது. அதற்கடுத்து அமிர்த கடிகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அமிர்த கடிகை என்று சொல்லும் பொழுது 44 நாழிகை முதல் 48 நாழிகை வரை அமிர்த கடிகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நமக்கு சந்தோஷத்தை தரும் அல்லது லாபத்தை தரும் அல்லது வளர்ச்சியை தரும் அல்லது எதிர்கால முன்னேற்றத்தை தரும் அனைத்து வித காரியங்களையும் செய்வதற்கான அருமையான காலகட்டம் என்று சொன்னால் அது மிகையாகாது. அடுத்தது அதிதேவதை என்று பார்க்கும் பொழுது துவஸ்தா என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
துவஸ்தா என்றால் நான் இன்னும் நடைமுறையில் என்ன தெய்வம் என்று எனக்கு தெரியவில்லை. தகவல்கள் கிடைக்கும் பொழுது வரும் காணொலிகளில் முடிந்தால் உங்களுக்கு தர எத்தனிக்கிறேன். அடுத்து வாகனத்தின் மீது அதிக ஈடுபாடும் அக்கறையும் உள்ளவன், விசுவாசம் உள்ளவன், நல்ல சிநேகம் உள்ளவன், வித்யா விருப்பம் உள்ளவன், நல்ல மனிதன், திரவியம் சேர்ப்பான், தன தானியம் சேர்க்கை பண்ணுவான், நேர்மையுள்ளவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு வித்தியாசமான சிரமங்களையோ அல்லது மாற்றத்தையோ அல்லது நெருக்கடிகளையோ அல்லது பாதிப்புகளையோ அல்லது ஆபத்துக்களையோ தருகிறது. ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட பாதம் ஒரு குறிப்பிட்ட நெருக்கடியை தருகிறது என்பது நடைமுறையில் எண்ணற்ற தடவை நான் கவனித்திருக்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது 5 வயதில் வயிற்று பிரச்சனை, 7 வயதில் அம்மை, 12 வயதில் விஷக்கடி, 14 வயதில் உயரமான இடத்திலிருந்து தவறி விழுதல், 18 வயதில் நீரால் கண்டம், 25 வயதில் வாத நோய், 48 வயதில் நெருப்பால் கண்டம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நிறைய ஜாதகங்களில் ஒத்துப்போயிருக்கிறதை நான் அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன். சரி நண்பர்களே, அடுத்து பிருகத் ஜாதகத்தில் சொல்லப்பட்ட தகவல்கள் என்று பார்க்கும் பொழுது நவரத்தினங்களினுடைய சேர்க்கை உள்ளவன், நவரத்தினங்களுடைய வர்த்தகம் செய்பவன், அதே சமயத்தில் ஜவுளி வர்த்தகம் போன்ற ஜவுளி உற்பத்தி வர்த்தகம் போன்றவைகளில் இவர்கள் சிறப்பாக ஈடுபடுகிறார்கள். மற்றும் வாசனை திரவியங்கள் தயாரிப்பது, விற்பது, பயன்படுத்துவது இந்த மூன்றிலும் இவர்கள் தனித்தன்மை பெற்றிருப்பதை பல இடங்களில் கவனித்திருக்கிறேன். அது மட்டுமில்லாமல் இவர்கள் நெசவாளர்கள், நெசவு தொழிலில் அதிக ஈடுபாடும் அக்கறையும் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அப்படி நெசவு தொழில் ஈடுபாடும் அக்கறையும் உள்ளவர்கள் நிறைய மனிதர்கள் ஜோதிடத்துறையிலும் முழுமையாக பரிணமிக்கிறார்கள் என்பதை நான் நடைமுறையில் பார்த்திருக்கிறேன். அடுத்து உடல் உறுப்புகள் என்று பார்க்கும் பொழுது வயிற்றின் கீழ்ப்பாகம், தொந்தி, தொப்பை, சிறுநீரகங்கள், சிறுநீர்ப்பை, குடல் இறக்கம், அண்டவாதம், முதுகுத்தண்டினுடைய கீழ்ப்பகுதி என்று இந்த சித்திரை நட்சத்திரத்துக்குரிய பாகங்களாக அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. அடுத்து நோய்கள் என்று பார்க்கும் பொழுது அடிவயிறு மற்றும் இடுப்பு பகுதி, இரத்த கொதிப்பு, சீழ்வடியும் புண்கள், கால் எரிச்சல், வலி, அல்சர், பூச்சி கடித்தலால் ஏற்படும் காயங்கள், சொறி, சிரங்கு, தோல் நோய்கள், புண்கள், ஆரம்ப சிறுநீரக வியாதிகள் மற்றும் சூரிய ஒளியினால் ஏற்படும் தோல் நோய்கள், மூளைக்காய்ச்சல், தலைவலி, சிறுநீரகத்தினுடைய கற்கள் என்று நிறைய நோய்களை அடுக்கி சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்படி இருந்த போதிலும் இதற்கு ஒட்டு மொத்தமாக இரத்தத்தில் வரக்கூடிய அடர்த்தியினுடைய ஏற்ற இறக்கம் அல்லது சிவப்பணுக்களுடைய ஏற்ற இறக்கம், வெள்ளை அணுக்களுடைய ஏற்ற இறக்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு உரியவர்களுக்கு நிறைய முறை வந்திருக்கிறதை நான் கவனித்திருக்கிறேன். நிறைய முறை செல்கள் எண்ணிக்கை குறைந்து விட்டது என்று சொன்னவர்கள், காய்ச்சலால் பெருமளவு பாதிக்கப்பட்டவர்கள், இரத்தத்தினுடைய வீரிய குறைபாடு உள்ளவர்கள், இரத்த சோகை உள்ளவர்கள் நிறைய பேர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் எல்லாமே ஒன்று கன்னிய ராசியில் கடைசி பாதமான சித்திரை 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களோ அல்லது சித்திரையினுடைய 3ஆம் பாதம், அதாவது துலா லக்கணத்தில் அல்லது துலா ராசியில் முதல் 3.20 பாகைக்குள் பிறந்தவர்களாக இருக்கிறார்கள். நடைமுறையில் கண்டிருக்கிறேன். சரி நண்பர்களே, இந்த சித்திரை நட்சத்திரம் என்பது கனிகள் என்று பார்க்கும் பொழுது இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பப்பாளியையும் சாத்துக்குடியையும் அதிகமாக விரும்பி சாப்பிடுவதை பார்த்திருக்கிறேன். இது ஒரு சில நூல்களிலும் கேள்விப்பட்டிருக்கிறேன். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். இப்படி தொடர்ந்து காணொளிகளை கொடுத்து வருகிறேன். இந்த காணொளிகளை தொடர்ந்து என்னோடு பயணிக்க பாருங்கள். அது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வித்தியாசமான அனுபவத்தை தரும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இன்று தரும் இந்த சித்திரை நட்சத்திரத்தினுடைய பதிவு இந்த பூமி உருண்டையில் ஏதாவது ஒரு மனிதனை அல்லது ஒரு உயிருக்கு ஒரு கடுகளவு நன்மை பயக்குமானால் அல்லது ஒரு அணுவளவு சிந்திக்க வைக்குமானால் அல்லது உதவி புரியுமானால் இந்த நாள் எனக்கு இனிய நாளே நண்பர்களே. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். என்னுடைய அலைபேசி எண் 9788972999, 9791399649. சரி நண்பர்களே, தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதுக்கிச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிரன் பதம் காப்பதாமே.